இப்போ ஒரு ஏழு எட்டு லைன் இருக்கும். அதில் எந்த லைனில் படிக்க முடியலையோ இப்போ நான் தொடுவர்ம சிகிச்சை கொடுப்பேன். இந்த எக்ஸசைஸை செஞ்சிட்டாலே ஒரே மாதத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாயிடுது சார். அந்த ஆயில் அப்ளை பண்ணால் அந்த ரிங் பாம்லேருந்து அந்த தேமல் தேமல்லாம் மிராக்கிளாக ரெண்டு மூணு நாளில் காணாமல் போயிடும். இதை நீங்கள் ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மூட்டு வளைஞ்சிரும், பெண்ட் ஆகிடும். இந்த வலி நிவாரண மருந்து சாப்பிட்றதுனால தான் இந்த மூட்டு வளையுது. நம்புவீங்களா நீங்கள்? இப்போ இது வரைக்கும் நமக்கு கேள்விப்பட்டது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியெல்லாம் கா வெறும் Heart Attack தான். சமீப காலமாக Cardiac Arrest. அது என்ன Heart Attack வேறு, Cardiac Arrest வேறு. ஏன்னா ஆமாம், இந்த ரெண்டுக்குமே அற்புதமான ஒரு தீர்வு திவலை கால வர்ம பிரயோகம். மூச்சு நல்லா இழுத்துக்கணும், இழுத்து ஹோல்டிங்கில் வச்சுக்கணும். அதாவது கும்பகம் வச்சுக்கிட்டு மூச்சு தாங்குற வரைக்கும் இடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஸ்ரீ போகரின் சுகாலயா rheumatoid arthritis, psoriatic arthritis, சோரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
அந்த ஸ்கேல்ப் சோரியாசிஸ் சொன்னீங்கல்ல.
ஆ ஆமாம், சோரியா நான் சொல்ல வந்தது தான். அந்த சோரியாசிஸ், ஸ்கால்ப் சோரியாசிஸ் உடம்புல இறங்கிட்டோம், உடம்புல இறங்கிரும். இப்போ ஸ்கின் டிசார்டர் தான் அது. ஆனால் சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸாக மாறிடும். அது பிளட்டில் வந்துட்டு அந்த அது ஒரு ருமட்டாலஜி, அது ஒரு முடக்குவாதம் தான். சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸாக மாறிடும். இப்போ இந்த சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸாக மாறிட்டுனா அதுக்கப்புறம் ஸ்கின்ல இந்த கோளாறு இருக்கும், ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் வலி வரும். சரி, அதையும் கவனிக்காம விட்டால் லங்ஸு ஹார்ட்டெல்லாம் வந்துட்டு பலகீனமாகிட்டு வரும்.
ம்.
சரி, இப்போ அதுவும் ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸாக மாறிடும். ஸோ அதையும் முழுமையாக குணமாக்குறோம். கவலையே விடுங்க, நீங்கள் கவலையே பட வேண்டாம். மூணே மாதம். ஆனால் மூணு மாதம் வந்து தங்குறது நடைமுறை சாத்தியத்தில் ஏகப்பட்ட பேருக்கு ஒரு தவிப்பாகவே இருக்குது. ஏன்னா மூணு மாதம் வந்து தங்க சொல்கிறாரு, எப்படி குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஆஃபீஸ்க்கு போகணும், அந்த வேலை இருக்குது, இந்த பிஸ்னஸ் இருக்குது, எப்படி போக முடியும்?
ஆமாம்.
வேறு வழியே கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் மூட்டை கட்டி வச்சுட்டு மூணு மாதம் வந்து தொண்ணூறு நாள் இங்கே தங்கி தான் ஆகணும்.
ம்.
தங்கிட்டால் லைஃபுக்கும் விடுதலை பாருங்கள். அதன் பிறகு ஆயுசுக்கும் அந்த விஷயத்தை மறந்துடலாமே, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாமே. அப்போ இந்த மூணு மாதங்கிறது ஒரு தவ வாழ்க்கையாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு வந்துட வேண்டியது தான்.
ராஜேஷ் சாரோட பேசும்போதே நீங்கள் இன்னொரு பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது என்னன்னா கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள். அது எப்படி சார் கண் பார்வையை சரி பண்ணுறீங்க? கண்ணாடிகள் கூட நிறையா கழட்டி வச்சிருக்கேன் எங்கள் ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட்?
எங்கிட்ட வந்துட்டு ஒரு ஒரு மூணு லட்சம் கண்ணாடி இருக்குது இப்போ.
அடேப்பா. ஆ ஆ சரியானவங்கள்ட்ட வாங்கி வச்சிருவீங்க.
ஆமாம், மூட்டை கட்டி வச்சுருக்கேன், எல்லாம் வாங்கி வச்சுருவேன். ஏன்னா ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்லேயே வாங்கி வச்சுருவேன்.
ஓ. ஆ ஆ
ஃபஸ்ட்லேயே வாங்கி வச்சுட்டு கண்ணாடி இல்லாமல் படிக்க சொல்லுவேன் அந்த போர்டில் உள்ளதை.
ஆ ம்
இப்போது ஒரு ஏழு எட்டு லைன் இருக்கும். அதில் எந்த லைனில் ஸ்ட்ரக் ஆகுதோ, படிக்க முடியலையோ, இப்போ நான் தொடுவர்ம சிகிச்சை கொடுப்பேன்.
ஆ
அடுத்த லைனையும் படிச்சிருவாங்க.
ம், ம், ம்.
அப்போவே.
உடனே.
ஆமாம்.
ஆ.
ஆனால் தொடர்ச்சியாக நாங்கள் சொல்கிறது ஒரு வருஷத்துக்கு வர சொல்லுவேன்.
ஓ!
ஃபஸ்ட்டு மூணு நாள் வரணும், வெறும் தொடு வர்ம சிகிச்சை தான்.
ம், ம்.
ஃபஸ்ட்டு மூணு நாள் வரணும். அதுக்கப்புறம் மாதம் மாதம் ஒரு வாட்டி பன்னெண்டு வாட்டி வந்தால் போதும்.
ம், ம்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்துட்டால் போதும்.
ஆமா. ம்.
நான் வெறும் தொடு வர்ம சிகிச்சை கொடுத்துருவேன்.
ம்.
ஒவ்வொரு மாதத்துக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்.
தொடு வர்மம்னா வர்ம புள்ளிகள் மூலியமா.
வர்ம புள்ளிகளை தூண்டி தூண்டுவதன் மூலமாக.
ஆ சரி. ஓ! சரி.
ஆக்சுவலாக சார், இந்த மைனஸ்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெற்றோர்கள் வந்துட்டு அந்த மாதிரி கண்ணாடி போட வேண்டிய அவசியம் ஏற்பட்டு போச்சே குழந்தைக்குன்னு சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இப்போ முதல்ல பதற வேண்டாம். இப்போ என்னென்னா, இந்த ஸ்கூலில் இந்த கண்ணாடி போட்டிருக்க குழந்தைகளுக்கு இந்த கண்ணாடியை முதல்ல கழட்டி வச்சுருவேன். பெற்றோர்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும் இல்லையா, படிக்க சொல்லுவேன். இப்போ மூணாவது லைன் படிப்பான். மூணாவது லைன் படிக்கும்போது திணறுவான். சரி, நான் டச் கொடுப்பேன். மூணாவது லைனையும் படித்து நாலாவது லைனையும் படிச்சிருவான். ரைட்டு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். கண்ணாடி தேவையில்லை. ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தர்றேன், இதை மட்டும் செய்யுங்க. இந்த விட்டமின் ஏ, கரோட்டின், ஒமேகா இந்த சத்து அடங்கிய லேகியம் தர்றேன், வர்ம நேத்திர லேகியம்னு சொல்லி அதையும் சாப்பிட சொல்லுங்கள் ஒரு மாதத்துக்கு. ஒரு மாதம் கழித்து கூட்டுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு இப்போ நான் அட்டையில் குறிச்சிருவேன், நாலாவது லைன் படிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி. அடுத்த மாதம் வருவான்ல, அஞ்சாவது லைன் படிப்பான்.
ஓ! சூப்பர்.
சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? அப்படி சில பேர் முதல் லைன்லேயே முதல் லைன்லேயே திணறுவான். அடுத்த மாதம் வரும்போது எட்டாவது லைனையும் முடிச்சிருவான்.
ஓ!
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு ஒரே மாதத்தில் குணமானவங்களாக இருக்காங்க. ஸோ இப்போ நான் ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தரேன் பாருங்க, அதை சின்சியராக பண்ணிட்டாங்கன்னா அதை அந்த கண்ணை மூ இறுக்கி மூடி திறக்கணும், அவ்வளோதான் சார். அந்த இதில் அந்த மெத்தடில் இரநூறு வாட்டி அல்லது ஒரு மணி நேரத்துக்கு செய்யணும் ஒரு நாளைக்கு உட்காந்தபடியே. இந்த எக்ஸசைஸை செஞ்சிட்டாலே ஒரே மாதத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாயிடுது சார், மைனஸ் பவர்.
அது என்ன எக்ஸர்சைஸ்ன்னு சொல்லலாமா சார்?
ஆ சொல்கிறேன் சார், சொல்கிறேன். ஆனால் இதில் ஒரு விஷயம், இதில் சொல்லும்போது என்னென்னாக்க ரொம்ப கவனமாக கேட்டுக்கணும். சில பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இந்த எக்ஸசைஸை பண்ணிவிட்டு கண்ணாடியும் போட்டாங்கன்னா போடக்கூடாது. கண்ணாடியை கழட்டி வச்சிடணும். ரைட்டா? கண்ணாடியை கழட்டி வச்சிடணும். இப்போது விட்டமின் ஏ, கரோட்டின், ஒமேகா இந்த சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கணும். ஒமே இப்போ ஒமேகாங்கிறது மீனில் இருக்குது. மீன் எண்ணெய் மாத்திரை கொடுக்கலாம். ஃபிஷ் அந்த கேட்லிவர் ஆயில் கேப்சூல் அது கொடுக்கலாம். அப்புறம் ஆழி விதை இந்த ஃப்ளாக்ஸீட் கொடுக்கலாம். ஆமாம், இது கேரட் ஜூஸ் கொடுக்கலாம். கேரட் ஜூஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் ஆப்பிள் ஜூஸோ இல்லைன்னா
நெல்லிக்காய் அந்த
பீட்ரூட் ஜூஸோ கலந்து கொடுக்கணும். கேரட் ஜூஸ், ஆமாம், நெல்லிக்காய் ஜூஸோ கலந்து கொடுக்கலாம். ரைட்டு.
அதே மாதிரி ஸ்பெஷல் ஃபுட் அப்படின்னு ஸ்பெஷலாக ஏதாவது மருந்துன்னா கருவேப்பிலையும் அந்த கருஞ்சீரகத்தையும் இப்போ பொடி பண்ணி அதை கொடுத்துக்கலாம். ரைட், கொடுத்துக்கிட்டோம். இப்போது கண்ணாடியை கழட்டி வச்சிடணும். நான் சொல்கிற எக்ஸசைஸ்க்கு கண்ணாடியை அவங்க பேரண்ட்ஸ் அப்பாவோ அம்மாவோ வாங்கி கொண்டு போய் பரனில் போட்டுடணும். இப்போ இந்த இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் சார். நான் டச் கொடுத்தேன்னா சீக்கிரம் வந்துடும். சும்மாவே அவங்க வீட்டிலேயே பண்ணால் கூட இம்ப்ரூவ் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் முழு நம்பிக்கையோட இந்த கண்ணாடியை திரும்ப போடவே கூடாது. எக்ஸசைஸை பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா அதன் பிறகு கண்ணாடியை கண்ணில் மாட்டவே கூடாது சார். சொல் நம்ம சொல்லித்தரேன். ஒரு கால் இந்த எக்ஸசைஸை பண்ணிவிட்டு கண்ணாடியை போட்டால் ரிவேர்ஸ் ஆகிடும். உங்களுக்கு புரியுதா? அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் கண்ணாடி போட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கண்ணாடியை கழட்டி அம்மாட்ட கொடுத்து கொண்டு பீரோவில் வச்சு பூட்டிடணும். எங்கே கண்ணாடி இருக்குன்னு தெரியக்கூடாது. எக்ஸசைஸை டெய்லி பண்ணட்டும், ஒரு மணி நேரம் பண்ணட்டும். ஒரு மணி நேரத்துக்கு அலாரம் வச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் சொல்லி தரேன் பாருங்களேன். இப்போது கண்ணை இறுக்கி மூடணும். இங்கே பாருங்கள், close, tight, heavy tight, down, up, relax, one two three four five six, open. இவ்வளோதான் சார், இவ்வளோ தான்.
அவ்வளோதான்.
இதை இரநூறு வாட்டி பண்ணணும். இது ஒரு வாட்டி பண்ணால் இரநூறு வாட்டி, இரநூறு வாட்டினா ஒன் ஹவருக்கு ஆயிடும். இது இரநூறு வாட்டி கவுண்ட் பண்ண முடியாதுன்னா ஒன் ஹவருக்கு அலாரம் வச்சுக்கிட்டு இப்போ செஞ்சிட வேண்டியது தான். இப்போ இதில் இறுக்கி மூடி குனிஞ்சு நிமிடுறோம், அவ்வளோதான் சார். இதில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், உள்ள இந்த சிஸ்டம் என்னென்னா, இந்த இந்த இருக்கு பாருங்களேன், இது இந்த கண் கண் குவளை, இதுதான் ரைட்டு.
ஆமாம் ஆமாம்.
லென்ஸ் இங்கே இருக்குது சார். பின்னாடி வருது நரம்பு, பார்வை நரம்பு, ஆப்டிக் நர்வு.
ம்
Right sir. இப்போது சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சித்தர்களுடைய அனாட்டமி படி, கூற்றுப்படி, ஒவ்வொரு உள்ளுறுப்புக்கும் ஜீவகாந்த ஆற்றல், ஜீவகாந்த ஆற்றல், உயிராற்றல் போயிட்டே இருக்குது. அதை வைத்து தான் அந்த சம்மந்தப்பட்ட உறுப்பு இயங்குது. விஞ்ஞானமும் அதுதான் சொல்லுது. ஆமாம், ஹீமோகுளோபின் வந்து ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்க்குது. ரைட். இப்போ இந்த ஆப்டிக் நர்வுக்கு வர வேண்டிய அந்த ஜீவகாந்த ஆற்றல், ஜீவகாந்த ஆற்றல் ஃப்ளூயண்ட்டாக வராமல் அங்கங்கே தடை ஏற்பட்டு கொஞ்சமாக வந்தது அல்லது வர்றது குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால், இந்த ஆப்டிக் நர்வு என்ன ஆகுதுன்னா அப்படியே ஸ்ட்ரிங் ஆகுது, டைட் ஆகுது.
ம். ஓ. ம்.
இப்போது இது இது விட்டுருக்கேன். நார்மலாக இந்த கண், இந்த கண்ணுடைய ஃபங்க்ஷன் என்ன, கிட்ட க்ளோஸில் பார்க்கும்போது இந்த லென்ஸு சுருங்குது, தூரமாக பார்க்கும்போது விரியுது, எக்ஸ்பேண்ட் ஆகுது, ஆட்டோ ஃபோக்கஸ் ஆகிட்டுருக்கு இல்லையா?
சரி.
ஆமாம். இப்போ இந்த பக்கம் வரக்கூடிய ஆப்டிக் நர்வு ஷ்ரிங்க் ஆனோடனே, சுருங்கினோடனே இந்த கண் கோலையின் பின்பகுதியை பிடிச்சி இழுத்துருது. இந்த ஆட்டோ ஃபோக்கஸில் டிஸ்டர்ப் ஆகுது சார். சொல்ல புரியுதா? இப்போ தூரமாக உள்ளது தெரியாது, ஆனால் கண்ணை அப்படி சுருக்கி பார்த்தோம்னா தெரியும். என்ன காரணம்? என்ன காரணம்னா ஆட்டோவாக ஃபோக்கஸ் ஆகலை, கண்ணை சுருக்கி மேனுவலாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இப்போ புரியுதா? Right sir. இப்போது இந்த விட்டமின் ஏ, கரோட்டின், ஒமேகா இந்த சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த ஜீவகாந்த ஆற்றல் பெருகி கண்ணுக்கான ஆற்றல் பெருகி நிறைய சப்ளை ஆகுது. அந்த தடையெல்லாம் நீங்கி சப்ளை ஆகுது. இந்த ஆப்டிக் நர்வு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி ஸ்ட்ரைட்டன் ஆனதுக்கு அப்புறம் இந்த புள்ளிங்க இருக்காது, ஆட்டோ ஃபோக்கஸ் கிளியராக வந்துடும்.
அப்போ இன்னைக்கு இருக்கிற இதில் நம்ம ஃபோனு, சிஸ்டம் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ எல்லாருமே இது பண்ணலாம்ல சார், இந்த எக்ஸசைஸ்?
பண்ணலாம். ஆனால் க கண்ணாடி போட்டிருந்தா பண்ணக்கூடாது, உள்ளுக்குள்ளே லென்ஸ் வச்சுருந்தா பண்ணக்கூடாது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஆமாம் சார். ஏ கண்ணாடி போட்டிருக்கவங்க நான் பண்ணுறேன், இனிமேல் கண்ணாடி போட மாட்டேன் அப்படின்னாக்க பண்ணலாம். இதை பண்ணிவிட்டு திரும்பவும் கண்ணாடியை போட்டாங்கன்னா பின்னாடி இழுத்துட்டு போயிடும். அது ஒரே ஒரு விஷயந்தான். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இதை சொல்லியே நான் வாங்கி வச்சுருக்கேன் ஏகப்பட்ட கண்ணாடி, ரைட் தானே? பல பேரை குணமாக்கியிருக்கேன். Right sir. இந்த கண் கோளாறு உள்ளவங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், ஒன்றும் பதற வேண்டியதில்லை. நீங்கள் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள் தொடர்ச்சியாக கூப்பிட்டு வரணும் என்கிட்ட. ம் அவ்வளோதான் விஷயம். கண்ணாடியை நான் வாங்கி வச்சுருவேன், ரைட்டா? அதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் கூட்டிகிட்டு வரலாம், சனிக்கிழமையிலையோ ஞாயிற்றுக்கிழமையிலையோ கூட்டிகிட்டு வரலாம். சும்மா ஐ அஞ்சு நிமிஷம்தான் தொடுவர்ம சிகிச்சை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு வருஷத்தில் கம்ப்ளீட்டாக குணமாயிடும். அதன் பிறகு அந்த குழந்தை பெரியவனான பிறகும் அவனுடைய நூறாவது வயசுக்கும் கண்ணாடி தேவைப்படாது. ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
நல்ல தகவல், பார்க்குற எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணும்.
இப்போது உடம்புல அரிப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள்பட்ட அரிப்புங்கிறது வேறு. இப்போ திடீர்னு அரிக்குது, ஒரு ரெண்டு மூணு நாளாக அந்த அரிப்பு இருக்குது, தேமல் இருக்குது, இந்த என்ன சொல்கிறது, அந்த த படர் தாமரை இருக்குது, இது போல் கொஞ்சம் ஏதோ ஸ்கின் டிஸார்டராக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். உப்பு தூள் வந்துட்டு தூள் உப்பு ஒரு கைப்பிடி, அப்புறம் மரக்கறித்தூள் ஒரு கைப்பிடி, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி குப்பை மேனி இலைச்சாறு அதை இடித்து ஒரு லிட்டர் அளவுக்கு இடித்து அதையும் வந்துட்டு இடித்து ஃபுல்லாக சாறு மட்டும் தனியாக எடுக்க வேண்டியதில்லை, அதை இலையோடவே அந்த சொத சொதன்னு இருக்கும் இல்லையா, அதோடு சேர்த்து இந்த இதையும் சேர்த்துடணும்.
ம் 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 இலையோடைய ம் ம்
இந்த உப்பு கறி இதை எல்லாத்தையும் சேர்த்துடணும்.
ம்
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உடம்புல போட்டு நல்லா வர வர வரன்னு தேய்ச்சி ஒரு ஒரு அரை மணி நேரம் உடம்புல ஊற வச்சு வெந்நீர் வச்சு சீயக்காய் தேய்ச்சி குளித்தாலே அந்த அரிப்பு மற்ற அந்த தேமல் மற்ற சின்ன சின்ன ஸ்கின் டிஸார்டர்ஸ் எல்லாம் குணமாயிரும்.
ம் ம் பொதுவாகவே ஒரு வயசை தாண்டினவங்க வந்து ஒரு கையை தூக்க முடியல, இது இந்த ஹைட்டோ இதுக்கு மேலேயோ தூக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதை வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவாங்க.
ம்
அது எதனால் வருது? அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா?
ஆஹா, கையை தூக்க முடியலங்கிறதுனாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. முடக்குவாதம் இருந்தால் கூட தூக்க முடியாது.
ஃப்ரோசன் ஷோல்டராக கூட இருக்கலாம், அல்லது சமயத்தில் மூட்டு பொறுத்து இறங்கியிருந்தால் கூட கையை தூக்க முடியாதே, அது என்னென்னு கண்டுபிடிக்கணும். ஆனால் நீங்கள் கேட்குறது ஃப்ரோசன் ஷோல்டரு கேட்குறீங்க. இந்த ஃப்ரோசன் ஷோல்டருங்கிறது அதாவது இந்த பின்னாடி இருக்கிற அந்த முக்கோண செப்பை இருக்கு இல்லையா, அந்த முக்கோண செப்பைக்கு கீழே இருக்கக்கூடிய ஜவ்வு ஃப்ரீஸ் ஆகிடும், இறுகிரும்.
இறுகிரும்.
அங்கே இறுகினதுனால கையை தூக்க வராது, சரிதானே? அதுதான் ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு ஒரு எளிமையான வைத்தியம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எங்கிட்ட அதுக்கு வந்துட்டு ஆயில் இருக்குது. அந்த ஆயிலை வச்சு உப்பு ஒத்தடம் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், வர்ம தைலம் வச்சு. அது சரி, ஆனால் அதெல்லாம் இப்போ வாங்க முடியாது, நான் வீட்டு வைத்தியமாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு எளிய வைத்தியம் சொல்கிறேன். இது அது என்னன்னாக்க, ஒரு நூறு மில்லி நல்ல எண்ணெய், ஒரு பெரிய டீஸ்பூனில் பெரிய டீஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, என்ன நல்ல விளைஞ்ச இது என்னது பூண்டு, பூண்டில் ஒரு நாலு பூண்டு,
நாலு பல்லா நாலு பூண்டு
நாலு பூண்டு அதை இடித்து நசுக்கி வச்சுக்கணும். இந்த எண்ணெயில் இதையெல்லாம் போட்டு நல்லா காய்ச்சணும். காய்ச்சினா அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கிடும், பூண்டில் உள்ள எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கிடும். ஆமாம், நல்லா வெந்து மணம் வரும் பொழுது அதுதான் பதம். இறக்கி வச்சு அப்படியே வந்துட்டு ந நல்லா என்ன சொல்கிறது, மசிச்சு வச்சுக்கணும்.
மசிச்சு.
கரெக்ட், மசிச்சு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் அதை எடுத்து இந்த பின்னாடி இருக்கு இல்லையா, இது முக்கோண செப்பை, அந்த முக்கோண செப்பையில் தே தே தேய்க்கணும். தேய்ச்சிட்டு பகல் நேரத்தில் லீவில் வீட்டில் இருந்தீங்கன்னா சாப்பிட்ட பிறகு ஒரு ஒம்பது மணியை போல் தேய்ச்சிங்கன்னா ஈவினிங் நாலு மணி அஞ்சு மணியை போல் வெந்நீர் வச்சு சீயக்காய் தேய்ச்சி வாஷ் பண்ணிடணும். அல்லது இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன் எனக்கு லீவுலாம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆஃபீஸ் விட்டு வந்து இரவு ஒரு ஏழு மணி எட்டு மணியை போல் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு கொஞ்சம் படுத்தா பெ பெட்லெல்லாம் ஒட்ட தான் செய்யும். அதுக்கு ஏதாவது வந்து பழைய பனியன் அந்த மாதிரி எதையாவது போட்டுக்கிட்டு அப்படியே தூங்க போகணும். அடுத்த நாள் காலைல தான் வெந்நீர் வச்சு சீயக்காய் தேய்ச்சி வாஷ் பண்ணணும். இது போல் ஒரு எட்டு நாளைக்கு பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், மாத கணக்கில் தூக்கம் வராது.
ஆமாம்,
சரியா? இந்த இந்த இதை வீட்டு வைத்தியத்தை ஒரு எட்டு நாள் பண்ணிங்கன்னாக்க போதும், அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், மேக்ஸிமம் வந்துடும்.
ஆ, ஒரு ஃப்ரீனஸ் கிடச்சிரும். ஆ.
வேணா அது அது சரியாகிற வரைக்கும் அங்கிட்டு கொஞ்சம் டைம் தேவைப்பட்டாலும் யூஸ் பண்ணுங்களேன்.
ம். ம்.
அப்ராக்சிமேட்டாக எட்டு நாளுக்குள்ளே அது சரியாயிடும்.
ம்.
இப்போ இதில் அந்த ஸ்கின்லேயே மொத்தமாக ஸ்கின் டிசார்டர்லாம் குணமாகிறது மாதிரி நம்மகிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குது, தேஜஸ்வி ஆயில்னு. அந்த ஆயில் அப்ளை பண்ணால் அந்த ரிங் பாம்லேருந்து அப்புறம் வேறு என்னென்ன இருக்குது, அந்த தேமல் தேமல்லாம் மிராக்கிளாக ரெண்டு மூணு நாளில் காணாமல் போயிடும். அந்த சின்ன சின்ன டிஸார்டர்ஸ் எல்லாம் போயிடும். சின்ன அளவில் இருக்கக்கூடிய சோரியாசிஸ் கூட இந்த எண்ணெய் போட்டால் சரியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரி, ஒன்றுமே இல்லைங்க, இந்த எண்ணெய் வேறு ஏதாவது யூஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா யூஸ் ஆகும். இதை நீங்கள் ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கின் க்ளோ ஆயில். அது நீங்கள் நைட்டு கொஞ்சம் படுக்கும்போது முகத்துலையும் கழுத்துலையும் தேய்ச்சிட்டு நைட்டு அப்படியே படுத்துட்டு அடுத்த நாள் காலையிலேயே கடல மாவு, பைத்தம் பருப்பு மாவு போட்டு நை லைட்டாக ரப் பண்ணி தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்ணாடியை பாருங்கள், ஒரு நாள்லேயே வித்தியாசம் தெரியும். இப்போ ஏழு நாளில் சிகப்பழகுன்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஆனால் இது ஒவ்வொரு நாளும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், ஸ்கின் க்ளோ ஆகிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. ம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ முட்டி தேய்மானம்ங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது சார். ஒரு நாற்பது ஐம்பது வயசு தாண்டினவங்களுக்கெல்லாம் முட்டி தேய்மானம்ங்கிறது இயல்பாகவே வந்துடுது. அதுக்கு நம்ம மருத்துவம்னு பார்த்தா ஒரு லிக்விட் மாதிரி இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா தைலமோ இல்லை ஏதோ ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணுறாங்க. அதுக்கும் முன்னாடி பார்த்தோம்னா மருந்துகள் கொடுக்குறாங்க. ஸோ இந்த முட்டி தேய்மானம் எதனால் வருது, அதுக்கான மருந்துகள் என்ன, எதுவும் நம்மளே பண்ணிக்கலாமா?
சார், நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த முட்டி தேய்மானங்கிறதுக்கு அடிப்படையாக கான்ஸ்டிபேஷன் தான் அடிப்படை காரணமாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம், மலச்சிக்கல். சின்ன வயசில் மலச்சிக்கல் இருந்தாக்க கவனிக்காமல் விட்டுறாதீங்க, அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும். சரி, அது இருந்துச்சு, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, க கரெக்டாக ப டூ பாத்ரூம் போக முடியல அப்படின்னா எளிமையான ஒரு வைத்தியம் ஒன்று சொல்லிடுறேன். இதை செஞ்சாலே பல வியாதி வராது. திரிபலாச்சூரணம். திரிபலாச்சூரணங்கிறது நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூணையும் பொடியாக்கி சம அளவில் கலந்து வச்சுட்டா அது திரிபலாச்சூரணம். இதை டெய்லி ஈவினிங் படுக்க போகும்போது ஒரு ஏழு மணி எட்டு மணியை போல் ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு அரை டம்ளர் வெந்நீரில் கலக்கி குடிச்சிட்டு நீங்கள் படுத்துட்டிங்கன்னா க்ளீன் ஆகிடும். இதுவுமே ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் சாப்பிட்டா போதும். அதுக்கப்புறம் ஆயுசுக்கும் உடலியல் தகவமைப்புப்படி தானாகவே சரியாயிடும்.
ம்.
ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாளும் கரெக்டாக இது மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிடணும், பார்த்துக்கணும். ரைட் சார். இப்போது இந்த முட்டு வலி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மூட்டு எலும்பு தேய்மானம், இதுக்கு அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இன்ஜெக்ட் பண்ணி லிக்யூடை வந்துட்டு உள்ளே அனுப்புறது, இந்த மாதிரி சில சமயத்தில் வந்துட்டு நீர் கட்டிருக்குன்னு சொல்லி இன்ஜெக்ட் பண்ணி நீரை உறிஞ்சி வெளியில் கெட்ட நீரை எடுக்கிறது, அப்புறம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட்டில் சார் மூட்டு வலியை மூன்று வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்துட்டு ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்னால் வரக்கூடிய மூட்டு வலி. அது ரத்தத்தை டெஸ்ட் பண்ணாக்க தெரியும். சரி, இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், அது இல்லை. சரி, அடுத்து ஆஸ்டியோ aartharaitis. இந்த ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ்ங்கிறது எக்ஸ்ரேயில் தெரியும் எவ்வளோ தேஞ்சிருக்குன்னு சொல்லி. Right sir. இப்போ இந்த ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ்லையும் கிரேடு வந்துட்டு ஸ்டேஜ் வந்து நாலு இருக்குது. Grade level one two three four, first ஸ்டேஜ்லேருந்து நாலாவது ஸ்டேஜ் வரைக்கும். இந்த நாலாவது ஸ்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே உள்ள நன்மையான விஷயங்களை எடுத்துக்கிறதும் இங்கே உள்ள நன்மையான விஷயங்களை அவங்க போற்றணும். இதுதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மூட்டு மாற்று மூட்டு வளைஞ்சு போயிடுச்சுன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் தீர்வு. அதை பண்ணிக்கிறது சிறப்பு. வலி இல்லாமல் இருக்கலாம், ரைட், நல்லா ஜாலியாக இருக்கலாம். மூட்டு வளையலை கிரே ஸ்டேஜ் த்ரீ வரைக்கும் இருக்குது அப்படின்னாக்க ஆப்ரேஷன் வேண்டியதில்லை, நம்ம கம்ப்ளீட்டாக அதை குணமாக்குறோம். உள்ளுக்குள்ளே லெகமெண்ட் கார்டிலேஜஸ் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கூட ரீஜென்ரேட் ஆகிடும், மீண்டும் உள்ளுக்குள்ளே உருவாயிடும். அதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்துட்டு நம்ம தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம சஞ்சீவி இந்த மூலிகையினுடைய சாறு பூசி உதரம் கொடுக்கறதுனால அந்த நடுவாந்தமாக அந்த மூட்டில் கீழ் மூட்டு, இதுதான் கீழ் மூட்டு, நடுவாந்திரமாக கார்டிலேஜ், இங்கிட்டும் இங்கிட்டும் லெகமெண்ட், இதெல்லாம் டீஜென்ரேட் ஆகி இந்த மூட்டு இப்படி இருக்க வேண்டியது சரன்னு இப்படி இறங்கிக்கிட்டே வரும். மோதிட்டுனா வளைஞ்சிரும். மோது இந்த கேப் லைட்டாக கேப் இருக்குது, ஃபுல்லாக கேப் இருக்குது, இங்கேருந்து வரைக்கும் கேப் இருக்குனாக்க மைல்டு கேப் இருந்தால் அதான் ஸ்டேஜ் த்ரீ, புரியுதா?
ம்.
அப்படி இருந்தால் கூட போதும். இதை உருவாக்கி இதை மேலே அனுப்பிச்சிடலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாக்கிடலாம். அதற்கு தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம சஞ்சீவி இதுதான் தீர்வு. இப்போ இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நான் ஒன்று சொல்கிறேன். இந்த வலி நிவாரண மருந்து சாப்பிட்றதுனால தான் இந்த மூட்டு வளையுது. நம்புவீங்களா நீங்கள்?
அந்த வலி இல்லாம போகுது, திரும்ப திரும்ப.
இங்கே பாருங்களேன், இப்போ இந்த வலி நிவாரண மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், எனக்கு இங்கே ஏதோ கோளாறு, ஏதோ சத்து குறைபாடு, ஏதோ ஒரு கோளாறு, அந்த கோளாறு தான் எனக்கு என் மூளை வலியாக உணருது, சரியா? அதான் எனக்கு வலிக்குது. இப்போ பெயின் கில்லர் வந்து நான் எடுத்துக்கிட்ட உடனே மூளை மரத்து போகுது. மூட்டை ஒன்றும் செய்கிறது இல்லை அந்த மருந்து. மூளை மரத்து போனோடனே என்னுடைய வலியை எனக்கு தெரியலை, ஆ வலியை உணர ரெண்டு நாளைக்கு தெரியாது.
தெரியல. அந்த மருந்தோட வீரியம் இருக்கிற வரைக்கும். ஆ.
அப்புறம் மூணாவது நாள் மீண்டும் பிரெயின் ஷார்ப் ஆகிடும், மீண்டும் வலியை உணர ஆரம்பிச்சிடும். சரி, இப்போது இந்த வலியை இயற்கை ஏன் கொடுக்குது தெரியுமா? இங்கே ஏதோ குறைபாடு ஆகிப்போச்சு, இதோடு நடந்தின்னா மூட்டு காலி, அதனால ரெஸ்ட் எடு.
ம். ம்.
அதுக்காக தான் வலியை கொடுக்குறதே. நடக்க விடாமல் பண்ணுறதுக்கு தான் இந்த வலி உணர்வே இயற்கை நமக்கு வச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம்? பெயின் கில்லரை போட்டுட்டு நடக்கிறோம்.
நடக்கிறோம்.
இந்த பலகீனம் மேலும் மூட்டு வளைஞ்சிரும்.
ம். ஆ.
வளைஞ்சிட்டா ரீப்ளேஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். மூட்டு வளையாமல் இருந்தால் அந்த ஸ்டேஜ் த்ரீ வரைக்கும் உண்டான ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸை நம்ம கம்ப்ளீட்டாக குணமாக்குறோம்.
ம்.
இதை தாண்டி உள்மூட்டு வர்ம பிசுகன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதுவுமே பத்து வருஷமாக வலிக்கும்.
ஓ!
நீங்கள் இதுலேயும் தெரியாது, எதில் எக்ஸ்ரேலையும் தெரியாது, தேய்மானமாக தெரியாது, பிளட்லேயும் ரொமட்டாய்டாக தெரியாது.
எக்ஸ்ரேலையும் தெரியும். ம்.
ஆனால் பத்து வருஷமாக வலிக்கும்.
ம்.
டாக்டர் என்ன போட்டாலும் வலி மருந்து போட்டால் கேட்குது, ரெண்டு நாளைக்கு திரும்ப கடுமையாக வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ டாக்டர் என்ன சொல்வார், சரி ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நானும் பார்க்குறேன் ரொம்ப நாளாக ரீப்ளேஸ் பண்ணி விட்ருவோம்.
ம்.
அது பண்ண வேண்டியதில்லை. அந்த உள்மூட்டு வர்ம பிசகு, அதுக்கு பேரே நான் உள்மூட்டு வர்மம்னு சொல்லி ஒரு வர்மத்தை தொடு வர்ம சிகிச்சையில் ரெண்டு செகண்டில் வியாதி குணமாயிரும்.
ம்.
இந்த பத்து வருஷமாக இருந்த கோளாறு ரெண்டு செகண்டில் குணமாயிடும்.
ஓ! ம்.
ரைட்டா? இது போல் நான் ஆயிரக்கணக்கான பேரை குணமாக்கியிருக்கேன். மருந்து மாத்திரையே இல்லை, வருஷக்கணக்கில் கஷ்டப்பட்டுருப்பாங்க.
ம்.
நான் வந்துட்டு முட்டியில் அப்படி கையை வச்சு நீட்டுங்க மடக்குங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீட்டி மடக்க சொன்னோம்னா இது என்னன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஓ!
கண்டுபிடிச்சிட்டு உள்மூட்டு வர்ம பிசாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு செகண்டில் குணமாக்கி அனுப்பிச்சிருவேன். அதுபோல் நிறைய பேர் பண்ணியிருக்கேன்.
Super sir.
இது வந்து நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம ஒரு விஐபி, அதாவது நடிகர் விசு இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு இந்த உள்மூட்டு வர்ம பிசகு இருந்தது.
ஆமா. ம்.
நான் வந்துட்டு பத்து வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்தாங்க, நான் அதை சரி பண்ணேன்.
ம். ஓ!
இந்த விசு சாரே சொல்லியிருப்பார் அது யூடியூப்பில்.
சரி, சரி.
இப்போ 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 இந்த மூட்டு வலிக்குது சார், ம் மூட்டு வளையலை, ஆனால் தேய்மானமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு வீட்டு மருத்துவம் நான் சொல்கிறேன்.
ம்.
வீட்டில் எளிமையாக மருத்துவம் செய்து கொள்ளக்கூடிய அந்த எளிய மருத்துவ முறையை சொல்கிறேன். அதை செய்யட்டும், ஒரு எட்டு நாளைக்கு செய்யட்டும். டெஃபினட்டாக அதுலேயும் சரியாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
ம் எப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ரெண்டு பூண்டு, அதை வந்துட்டு அதை உரிச்சிட்டு நசுக்கி வச்சுக்கணும்.
ம்.
ஒரு ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் இதில் போட்டு காய்ச்சி அதை மிக்ஸ் பண்ணி என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது மசிச்சு வச்சுக்கணும்.
ம். மசிச்சு. ம்.
வச்சுக்கிட்டு அதை எடுத்து மூட்டில் தடவிக்க சொல்லுங்க, தடவிக்கணும்.
ம்.
இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தடவிட்டு படுத்துக்கணும். கொஞ்சம் ஒரு ஒரு ஏழு மணிக்கு தடவிட்டிங்கன்னா கூட ஒரு கொஞ்ச நேரத்தில் ஓரளவுக்கு ட்ரை ஆகிடும். அதுக்கு மேலே வேணாக்க ஒரு துணியை வந்து கட்டு மாதிரி கட்டிக்கலாம்.
ம்.
ஏன்னா ட்ரெஸ்ஸில் ஒட்டாத அளவுக்கு, போர்வையில் ஒட்டாத அளவுக்கு.
சரி. ஆ.
ரைட்டு. அப்படியே நைட் அப்படியே படுத்துட்டு காலைல எழுந்தோடனே வெந்நீர் வச்சு சீயக்காய் தேய்ச்சி வாஷ் பண்ணிடணும்.
ம்.
இப்படி செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு நாள் வலி குறைஞ்சிட்டு வர்றதை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
ஓ!
அப்படியே முழுமையாக குணமாகிறதும் இருக்குது.
ம்.
இது ஒரு நல்ல ஒரு அனுபவ வைத்திய முறை, செஞ்சு பார்க்கட்டும்.
கண்டிப்பா.
Right sir.
நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டு வைத்தியம் நிறைய இது சொன்னீங்க சார்.
ஆமாம் சார்.
இப்போது ஒரு கழுத்து வலியாக இருக்கட்டும், சிஸ்டம் பார்த்து கழுத்து வலிக்குது, க- கை வலிக்குது. ஸோ அந்த அதுக்கெல்லாம் வந்து வர்ம புள்ளிகள், வர்ம வைத்தியம்னு எதுவும் இருக்கா?
ஆ நிறைய இருக்குது. அது வர்மாசனம் செய்யணும். நீங்கள் கேட்குறது தனக்கு தானே செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க.
ஆமாம். ஆ.
ரைட், நான் சொல்கிறேன்.
இதை நான் ஏற்கனவே ஒரு வார ஒரு முறை என்னுடைய சேனலில் சொல்லி அதை நிறைய பேர் பார்த்துட்டு குணமடைந்ததாக என்கிட்ட ஃபோனில் சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த கழுத்து வலிக்கு இப்போ நான் சொல்கிறேன். ம் இங்கே பாருங்கள், இந்த விரல் ஆள்காட்டி விரலில் மேலே உள்ளது நடுவில் உள்ள ரேகைக்கு நடுவில் இந்த இந்த பைய இடம் இப்படி கட்டவரலை வச்சு அழுத்திக்கணும். இங்கேயும் அதே மாதிரி பிடிச்சி கட்டவரலை வச்சு அழுத்திக்கணும். கையை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். வச்சு இப்போது கட்டை விரலை எந்த அளவுக்கு அழுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இங்கே விடுபடும், சீக்கிரத்துக்கு ரெக்கவர் ஆகும். அழுத்திக்கிட்டு கழு இப்படி வச்சுக்கிட்டபடியே கழுத்தை மெதுவாக திருப்பணும், ரொம்ப ஸ்லோவாக, முடிஞ்ச வரைக்கும் லெஃப்டில். அப்புறம் திரும்ப மெதுவாக திருப்பிட்டு வரணும். இது அப்படியே இருக்கணும்.
ம்.
ரைட்டா? ரைட்டுக்கு போகணும். முடிஞ்ச வரைக்கும் திரும்ப மெதுவாக திருப்பிட்டு வரணும். இது ஒரு கவுண்டிங். மூணு கவுண்டிங் செஞ்சால் போதும். ஆனால் இங்கே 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 நல்லா கவனிச்சுக்கணும். இந்த மேலே உள்ள இந்த குறுக்கு ரேகை, நடுவில் உள்ள குறுக்கு ரேகை, ரெண்டுக்கு நடுவில் உள்ள இந்த இடத்த கட்டை விரலை வச்சு அழுத்தணும். இங்கேயும் அதே மாதிரி அழுத்தணும். கை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போது இந்த கட்டை விரலை எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ ப்ரெஷராக நீங்கள் அழுத்துறீங்களோ அவ்வளோக்கு சீக்கிரம் கழுத்து ரெக்கவர் ஆகும். மூணு வாட்டி. சரிதானே? அப்போவே நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. செஞ்சு பாருங்கள். இது தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கழுத்து வலி மொத்தமாக கூட குணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. இப்போது இந்த இதயத்தை பொறுத்தளவில் ஹார்ட்டில் Heart Attack ரொம்ப எளிமையாக ஈஸியாக வருது. இப்போ இது வரைக்கும் நமக்கு கேள்விப்பட்டது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியெல்லாம் கா வெறும் Heart Attack தான். இப்போது சமீப காலமாக Cardiac Arrest அப்படின்னு ஒன்று கேள்விப்படுறோம். அது என்ன Heart Attack வேறு, Cardiac Arrest வேறு? ஏன்னா ஆமாம், என்னென்னா ஹார்ட்டுக்குள்ளே அந்த கொழுப்பு நிறைய அடைப்பு ஏற்பட்டு நின்று போகிறது அட்டாக்கு. இது இயங்குவதற்கு உண்டான போதுமான ஆற்றல் பலகீனமாக குறைவு ஏற்பட்டு பலகீனமாகி அது சோர்ந்து போய் நின்று போகிறது அரெஸ்ட். இப்போது இந்த ரெண்டுக்குமே அற்புதமான ஒரு தீர்வு திவலை கால வர்ம பிரயோகம். இப்போது இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே நான் என்னுடைய இதிலெல்லாம் சொல்லியிருக்கேன். மீண்டும் இருந்தாலும் புதிதாக பார்ப்பவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இதை தினந்தோறும் செய்து வந்தால் இதயம் பலமாகும். எமர்ஜென்சிக்கும் செய்யலாம். எனக்கே பிடிச்சி கவுது அப்படின்னு சொன்னால் உடனே செஞ்சு பார்க்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், இந்த குழி இருக்கு பார்த்தீங்களா? இந்த குழி பக்கத்தில் உள்ள காலர் போன் ஆரம்பிக்கிறதுல இந்த காலர் போன் ஆரம்பத்தில் இருந்து நிப்பிலுக்கு ஒரு கோடு போட்டு சென்டர் பாயிண்ட் எதுவோ அதுதான் திவலை கால வர்ம புள்ளி. இந்த க ரைட் ஹேண்டில் வலது கையில் மூடிக்கிட்டு இந்த கட்டை விரலை தம்ஸ் அப் மாதிரி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல இடிக்கணும். இங்கே இடிக்கக்கூடாது, இங்கே தான் இடிக்கணும். இப்படி இங்கே பாருங்கள், அந்த பாயிண்டில் வச்சுட்டு மூச்சை நல்லா இழுத்துக்கணும். இழுத்து ஹோல்டிங்கில் வச்சுக்கணும், அதாவது கும்பகம் வச்சுக்கிட்டு மூச்சு தாங்குற வரைக்கும் இடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் மூச்சை மெதுவாக விடணும்.
திரும்ப மூச்சு இழுத்துட்டு ஹோல்டு பண்ணிவிட்டு இடிக்கணும். இப்படி இருபது வாட்டி தினந்தோறும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இதயம் பலமாயிடும். இதயத்துக்கு அற்புதமான ஒரு எக்ஸசைஸு இந்த திவலைக்கால வர்ம பிரயோகம். ரைட்டு. எமர்ஜென்சிக்கும் யாருக்காவது நீங்கள் அந்த வர்ம பிரயோகம் செய்யணும், யாருக்காவது நெஞ்சு வலியில் துடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் உங்களுடைய இந்த கட்டை விரலை வச்சு அந்த இடத்துல அப்படி அப்படியே குத்துனீங்கன்னா, அந்த அனுமானித்து குத்துனா போதும், கொஞ்சம் முன்ன பின்ன ரவுண்டில் குத்தலாம். குத்துனீங்கன்னா அவருக்கு அந்த அட்டாக்காக இருந்தால் கூட ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு ஒரு ஃபஸ்ட் எய்டு போல் ரெக்கவர் ஆகிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் டைம் தாக்கு பிடிக்கிறதுக்கு அது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அது நீங்கள் ஆரம்பத்திலேருந்தே இதை எக்ஸசைஸ் போல் உங்கள் எக்ஸசைஸில் இதையும் சேர்த்துட்டீங்கன்னாக்க, டெய்லி இருபது வாட்டி செஞ்சிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை வரவே வராது.